மக்களே, காயல்பட்டின கல்யாணமும் பாரம்பரிய Kalari kari சாப்பாடும் எப்படி இருக்குன்னு நீங்களே வந்து பாருங்கள்.
மக்களே, திருமண நாளுக்கு முந்தின நாள் ரிசப்ஷனு மணமக்கள் வீட்டுக்கு முன்னாடி ரொம்ப சிம்பிளாக நடக்கும். அந்த காட்சிகளை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். திருமண அன்னைக்கு மணமகனை தன் வீட்டில் இருந்து நிக்காஹ் நடக்கக்கூடிய மஜ்லிஸிற்கு நடைப்பயணமாக இஸ்லாமிய நஷீதுகள் படிச்சுட்டு கூப்பிட்டு போவாங்க. அப்படி போகக்கூடிய இடத்துல எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய OUF இளைஞர் ஐக்கிய முன்னணி அப்படிங்கிற சங்கத்தில் வச்சு மணமக்களுக்கு வரவேற்பு நிகழ்த்துவாங்க. அந்த காட்சியை தான் பார்த்துட்டு இருக்கிறோம்.
எல்லாம் வல்ல இறைவா, இல்லறச் சோலையில் இன்றிணையும் இவர்கள் வாழ்வில் வசந்தங்கள் சூழ வளங்கள் பெருக உன் அருள் நிறையட்டும். ஆமீன். பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமா பைனகுமா ஃபீ கைர். இவன் இளைஞர் ஐக்கிய முன்னணி YEF Sri customs road, Kayalpattinam.
We're here on this special day. Our hearts are full of pleasure. A day that brings the two of you close together. We're gathered here to celebrate a moment you'll always treasure. We ask Allah to make your love last forever. Let's raise our hands and make dua.
இறை பிரார்த்தனையோட நிக்காஹ் மஜ்லிஸ் இனிதே துவங்குகிறது. தஃப்தர் என்று சொல்லக்கூடிய திருமண பதிவேட்டில் இந்த ஊரினுடைய ஹத்தீப் அவர்கள் மணமகனிடத்திலையும் மணமகளிடத்திலையும் இருவரினுடைய திருமணத்திற்கும் சாட்சியாக இருப்பவர்களிடத்திலும் கையெழுத்து வாங்கும் காட்சியை தான் பார்த்துட்டு இருக்கிறோம்.
பூவும் ஒன்று, மனமும் ஒன்று, பொங்கும் தேகம் ஒன்றுதான். நாவும் ஒன்று, மொழியும் ஒன்று, நல்ல மௌனம் ஒன்றுதான். நோவும் ஒன்று, சுகமும் ஒன்று, நுகர்வது யாவும் ஒன்றுதான். யாவும் ஒன்று, யாவும் ஒன்று, யாவிலும் நிறைந்தவா ரப்புல் ஆலமீன் உன் திருப்புகழ் ஓதி நல்லியல் மனம் பரப்ப வந்த நபியே நாயகமே, அண்ணல் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருமந்த ஆசிகள் வேண்டி.
திருமணத்தினுடைய முக்கியத்துவத்தை பற்றி பேசக்கூடிய திருக்குர்ஆனுடைய வசனங்களை அந்த திருக்குர்ஆனை மனனம் செய்து கொண்டிருக்கும் இளம் ஹாஃபில் அவர்கள் ஓதி காட்டக்கூடிய அந்த காட்சியை தான் பார்த்துட்டு இருக்கிறோம்.
إن الله كان عليكم رقيبا.
மன வாழ்க்கையை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய மணமக்களுக்கும் அந்த மணமக்களை வாழ்த்த வந்திருக்கும் மக்களுக்கும் சேர்த்து கணவன் மனைவி எப்படி வாழ வேண்டும் அப்படிங்கிற அறிவுரையை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்று குறிப்பிலிருந்து ஊரினுடைய ஹத்தீப் அவர்கள் ஒரு சில நிமிடங்கள் அறிவுரை வழங்கினார்கள். அதில் மிக சுருக்கமாக நம்ம பார்ப்போம்.
பொதுவாக இந்த திருமணத்தை குறித்து தமிழ் கூறும் நல்லுலகில் 1000 காலத்து பயிர் என்பர். அதாவது காலமெல்லாம் தொடர்ந்து சந்ததிகள் சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக கூறப்பட்ட வாக்கியம் அது. அடுத்து ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலே ஏற்படக்கூடிய இந்த அன்பு பாசம் என்பது ஆச்சரியமானது. உங்களுடைய செல்வங்கள் அத்தனையும் நீங்கள் செலவழித்தாலும் கூட இரண்டு இதயங்களை இணைக்க முடியாது என்கிறான் அல்லாஹ். அவர்களுடைய இதயங்களுக்கு மத்தியில் அன்பையும் பாசத்தையும் பரிவையும் ஏற்படுத்தியது நான் தான் என்கிறான். நம்முடைய பெற்றோர் நமக்கு பார்த்து தந்த பெண்ணை அல்லது நமது பெற்றோர் நமக்கு பார்த்து தந்த மாப்பிள்ளையை திருமணம் முடிக்கும் பொழுது அவர்கள் அந்த முதல் இரவில் மட்டுமே முதலாவது சந்திப்பு நிகழ்கிறது. அதற்கு முன்பாக கடந்த காலத்திலும் பார்த்திருக்கிறோம், சந்தித்திருக்க மாட்டார்கள், பேசியிருக்க மாட்டார்கள். ஆனாலும் ஒருவருக்கொருவர் பிரியத்தோடும் பாசத்தோடும் வாழ்வதை பார்க்கிறோம். இந்த அன்பு எங்கிருந்து வந்தது? அது அல்லாஹ் அவர்களுடைய இதயத்தில் போட்டது. எனவே இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் எல்லோரும் இருக்க வேண்டும். குறிப்பாக மணமக்கள் இருக்க வேண்டும். வல்லவனாம் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பிரார்த்திக்க வேண்டும். இறைவா, எங்களுடைய வாழ்க்கை உனக்கு பொருத்தமானதாக, உனக்கு விருப்பமானதாக, உன்னுடைய ஹபீபினுடைய விருப்பத்திற்குரியதாக, அவர்கள் வாழ்ந்து காட்டிய வழியில், அவர்கள் போதித்த வழியில் அமைய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தொடங்குங்கள். அந்த வாழ்க்கை சொர்க்க வாழ்க்கையாக அமையும் என கூறிக்கொண்டு எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த மணமக்களுக்கு எல்லா நலத்தையும் வளத்தையும் தந்து ஈருலக சௌபாக்கியங்களையும் வழங்கி சந்ததிகளையும் தந்து இங்கு தொடங்கும் வாழ்க்கை சுவனத்திலும் தொடர்வதற்கு மேலருள் பாலிப்பானாக.
திருமணத்தின் சிறப்புகளை பற்றி திருக்குர்ஆன் வசனத்திலும் நபிகளாருடைய பொன்மொழிகளிலும் வரக்கூடிய அந்த வசனங்களை அதன் மூல மொழியாம் அரபி மொழியில் ஓதி காட்டக்கூடிய காட்சி.
ولدينها فاظفر بذات الدين. حبب إلي دنياكم ثلاث: الطيب والنساء وقرة عيني بالصلاة. خيركم خيركم لأهلي وأنا خيركم لأهلي.
நிகழ்வினுடைய முக்கியமான பகுதியே இதுதான். ஈஜா கபூல் என்று சொல்லக்கூடிய மன வாழ்க்கை ஒப்பந்தத்தை சபையோர் சாட்சியாக அந்த ஒப்பந்தத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய காட்சி தான் இது.
قبلت نكاحها وتزويجها بهذا الصداق المذكور ورضيت به. அல்ஹாஜ் முகமது பாக்கர் சாஹிப் அவர்களுடைய மகள் அல்ல ஹாஃபிதா ஜக்கீத்து தாஹிரா மனானியை மேற்படி பெண்ணின் தந்தை முகமது பாக்கர் சாஹிப் அவருடைய வக்கீலாக இருந்து 96 கிராம் தங்க நகை மகராக வைத்து இந்த சபையோர்கள் சாட்சியாக உங்களுக்கு நான் நிக்கா செய்து தந்தேன். இதோ சொல்லப்பட்ட மகருக்கு அவளுடைய நிக்காஹை நான் ஏற்றுக்கொண்டேன், சேர்த்து கொண்டேன், பொருந்திக் கொண்டேன். பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர்.
மணமக்களை வாழ்த்தி அழகிய தமிழில் பாடப்பட்ட ஒரு வாழ்த்து பாடல்.
உயிருடலாய் ஒன்றிணை நீங்கள் உளம் உவந்து ஒளி நிறை நிலவாய் வாழ்க. உயிருடலாய் ஒன்றிணை நீங்கள் உளம் உவந்து ஒளி நிறை நிலவாய் வாழ்க. புத்தம் புது வாழ்வில் தடம் பதிக்கும், புத்தம் புது வாழ்வில் தடம் பதிக்கும், பூந்தென்றல் புகழ் பூத்து நீடு வாழ்க. பாரக்கல்லாஹு லகுமா பாரிக் وجمع بينكما في الخير. بارك الله لكما بارك وجمع بينكما في الخير.
இறுதியாக மீண்டும் இறை பிரார்த்தனையோடு இந்த இனிய நிகழ்வு நிறைவு பெறக்கூடிய காட்சி.
اللهم ألف بينهما كما ألفت بين نبينا وحبيبنا وشفيعنا مولانا محمد صلى الله عليه وسلم بين خديجة الكبرى وعائشة الطاهرة رضي الله تعالى عنهما. اللهم ألف بينهما كما ألفت بين سيدنا علي كرم الله وجهه وفاطمة الزهراء سيدة نساء أهل الجنة رضي الله تعالى عنهما. اللهم أصلح أحوالهما وهب لهما ذرية طيبة مباركة برحمتك يا أرحم الراحمين.
இப்படியாக இந்த இனிய நிக்காஹ் மஜ்லிஸு முடிஞ்சதற்கு பின்னாடி மணமகனை வாழ்த்தி வந்திருக்கக்கூடிய மக்கள் சலாம் கொடுத்து முசாபஹா செய்து கொள்வார்கள். அதே போல பெண்கள் பகுதியில் மணமகளை அலங்கரித்து வைத்திருப்பார்கள். அங்கே பெண்கள் கூடி மணமகளுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்வார்கள்.
அடுத்ததாக பெண்கள் பகுதியில் நம்ம தாய்மார்கள் கூடியிருப்பாங்க மணமகனை வாழ்த்துவதற்காக. அந்த பகுதியில் அடிக்கிற சூட்டுக்கு சூப்பரான ஒரு மதுரை ஃபேமஸ் ஜிகர்தண்டா ஸ்ட்ரைட்டாக மதுரையிலிருந்த இறக்குமதி செஞ்சு இங்கே விநியோகம் செஞ்சாங்க. நம்ம அண்ணன்மார்கள் விநியோகம் செய்கிற அந்த காட்சியை தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இப்படியாக நம்ம வீட்டு விசேஷங்களுக்கு மதுரையிலிருந்து டைரெக்டாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக போட்டு ஜிகர்தண்டா நமக்கு இறக்கி தர்றாங்க. அவர்களே வந்து ப்ரிப்பேர் பண்ணி தந்துடுவாங்க. மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு கொடுக்குறாங்க. அதற்கு மேலே எவ்வளோ தூரம் டெலிவரி கொடுக்குறாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. அவர்களுடைய கான்டாக்டை போடுறோம். தேவை உள்ளவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாம் பாப்பா, சும்மா இல்ல நலம் தானா?
சும்மா இல்ல, நலம், fine.
How are you? கைஃப ஹாலக்? எல்லா மொழியிலையும் கேட்டாச்சு உங்களை.
அடுத்ததாக நம்ம மிகவும் ஆவலாக காத்து கொண்டிருந்த வலிமா விருந்து, சுவையான Kayal Kalari kari சாப்பாடோடு அதனுடைய காட்சிகள், சில காட்சிகளை நம்ம பார்த்துட்டு நம்ம வீடியோவை நிறைவு செய்வோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். كيف حالك؟ تمام؟ சாப்பிட்டீங்களா? முஸ்லீம் லீக் ஜிந்தாபாத். அஸ்ஸலாமு அலைக்கும். பிரெட் ஸ்வீட்டா இது? பிரெட் ஸ்வீட்டா? எப்போ நாளைக்கு உள்ளதா? சப்ளை ஆகுது வீடியோ.
பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம், கடுகு.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஏன்
இப்படி வந்திருக்கும் விருந்தாளிகளை கவனிப்பதற்கு வெளியிலிருந்து சில ஊழியர்களை வருத்தினாலும் பெரும்பான்மையாக குடும்பத்தார்கள், நண்பர்கள் தான் இருந்து சப்ளை பண்ணுவாங்க. இப்படியாக இந்த வழக்கம் தொன்று தொற்று காயல்பண்டத்தில் இருந்து வருது. குடும்பத்தார்களே நின்று, குடும்பத்தார்கள் நண்பர்களே நின்று இந்த விருந்தாளிகளை கவனிக்கிறது ஒரு நல்ல பழக்கமாக இருந்து வருது.
எப்படி லாகு?
இங்கே பாருங்க, கல்யாண மாப்பிள்ளையே களத்தில் இறங்கி சப்ளை பண்ணிட்டு இருக்காப்புல. இதுதான் புளியானம் ஊற்றக்கூடிய காட்சி. எங்கள் ஊரில் ரசம் அப்படின்னு சொல்ல மாட்டோம், புளியானம், கரியானம், மீனானம் அப்படி தான் பயன்படுத்துவோம்.
நம்ம பிளாக் சட்டை ராக்ஸாலி அவர் வந்து சொல்லுவார் எப்படி ஊற்றணும் அப்படின்னு.
கரெக்டாக இந்த இடத்துல குடிக்க தோணும்.
சரி,
இப்போ போகிறீங்க.
விஜய் டிவிலாம் நீங்கள் பார்த்திப்பீங்க. இப்போ நம்ம சேனலுக்கு பிரத்யேகமாக ஒரு பேட்டி கொடுக்குறாப்புல.
ஓகே மக்களே, இவ்வளோ நேரம் காயல் பண்டத்தினுடைய பாரம்பரிய கல்யாண முறையும் பாரம்பரிய சுவையான Kalari kari சாப்பாட்டையும் வந்து பார்த்து கண்டு கழிச்சிருப்பீங்க. பல மணி நேரங்கள் எடுத்த வீடியோவை எவ்வளோ தூரம் சுருக்க முடியுமோ அவ்வளோ தூரம் சுருக்கி உங்களுக்காக நம்ம சேனல் மூலம் தந்திருக்கிறோம். இந்த நிகழ்வுகள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு வந்து கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி. Korkai Media.